அனைத்து அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பள்ளி அளவில் பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் சார்ந்து போட்டிகள் நடத்தியிருப்போம். அதில் பள்ளி அளவில் முதலிடம் பிடித்த மாணவர்களின் விவரங்களை EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட லெவன் டிஜிட் யூடிஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் அதில் ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் காம்படிஷன் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே செலக்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு கல்ச்சுரல் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கிளாஸ் பார் ஏஜ் அப்படின்னு வந்துட்டு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கிளாஸ் ஒன் டு ஃபைவ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இண்டிவிஜுவல், டீம் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் வந்திருக்கும். நீங்கள் இண்டிவிஜுவல் காம்படிஷனுக்கு மாணவர்களை பதிவேற்றம் செய்வதாக இருந்தால் இண்டிவிஜுவல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுவே குழு போட்டியாக இருந்தால் டீம் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தற்பொழுது நான் இண்டிவிஜுவல் காம்படிஷனுக்கு மாணவர்களுடைய பெயரை பதிவேற்றம் செய்வதற்கு இண்டிவிஜுவல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதன் பிறகு ஈவெண்ட் கேட்டகரி அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு இண்டிவிஜுவல் கேட்டகரியில் என்னென்ன போட்டிகள் எல்லாம் இருக்கோ அதனுடைய பெயர்கள் உங்களுக்கு காண்பிக்கும். தற்பொழுது நான் வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதலுக்கு மாணவர்களுடைய பெயரை பதிவேற்றம் செய்வதனால வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணினதுக்கப்புறம் டைப் ஆஃப் ஈவெண்ட் அப்படின்னு வந்துட்டு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு வரைதலும் வண்ணம் தீட்டுதலும் தலைப்பில் இருக்கக்கூடிய ஐந்து டாப்பிக்கில் அந்த மாணவர் எந்த போட்டியில் கலந்து கொண்டு பள்ளி அளவில் வெற்றி பெற்றாரோ அந்த தலைப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதுக்கப்புறம் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஆட் பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் முதலாவதாக வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா இந்த போட்டியில் பள்ளி அளவில் எந்தெந்த மாணவர்கள் கலந்து கொண்டார்களோ அவர்களுடைய பெயரை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணினதுக்கப்புறம் மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக சப்மிட் அப்படின்னு ஒரு பட்டன் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் பார்ட்டிசிபென்ட்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கும். அதற்கு கீழே வியூ பார்ட்டிசிபென்ட் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா இந்த போட்டியில் எந்தெந்த மாணவர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களுடைய பெயர் வந்திருக்கும். இதில் தவறுதலாக ஏதாவது ஒரு மாணவரை நீங்கள் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா அவருடைய பெயரை ரிமூவ் பண்ணுவதற்கு ரிமூவ் அப்படிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். அனைத்து மாணவர்களும் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் ரிமூவ் யூஸ் பண்ண தேவையில்லை. நான் தவறுதலாக ஒரு மாணவரை பதிவேற்றம் செய்த காரணத்தினால் ரிமூவ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு தவறுதலாக பதிவேற்றம் செய்த மாணவருடைய பெயரை டிக் பண்ணிட்டு அவருடைய பெயரை ரிமூவ் பண்ணுவதற்கு சப்மிட் கொடுத்துக்கிறேன். சப்மிட் கொடுத்ததும் பார்ட்டிசிபெண்ட் ரிமூவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. திரும்பவும் வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் பதிவேற்றம் செய்த மாணவர்களுடைய பெயர் வந்திருக்கும். அதன் பிறகு பள்ளி அளவில் வெற்றி பெற்ற மாணவரை வின்னராக செலக்ட் பண்ணுவதற்கு செலக்ட் வின்னர் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா எந்த மாணவர் பள்ளி அளவில் முதலிடம் பெற்றாரோ அந்த மாணவருடைய பெயரை ஃபஸ்ட்டு டிக் பண்ணுங்கள். நீங்கள் டிக் பண்ணினதும் பிளேஸ் ஒன் அப்படின்னு வந்திருக்கும். அதன் பிறகு ரெண்டாவதாக டிக் பண்ணக்கூடிய மாணவர் வந்து பிளேஸ் டூன்னு வந்திருக்கும். அதே போல் மூன்றாவதாக டிக் பண்ணக்கூடிய மாணவருடைய பெயர் வந்து உங்களுக்கு பிளேஸ் த்ரீ அப்படின்னு வந்திருக்கும். நீங்கள் வின்னர்ஸை செலக்ட் பண்ணுவதற்கு மாணவருடைய பெயர் எந்த ஆர்டரில் உங்களுக்கு காண்பித்தாலும் முதலாவதாக எந்த மாணவரை டிக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு பிளேஸ் ஒன்றுன்னும், ரெண்டாவதாக டிக் பண்ணக்கூடிய மாணவருக்கு பிளேஸ் டூனும், மூணாவதாக டிக் பண்ணக்கூடிய மாணவருக்கு வந்து பிளேஸ் த்ரீ அப்படின்னு வந்திருக்கும். அதன் பிறகு என்டர் வீடியோ லிங்க் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல கூகுள் டிரைவில் அந்த மாணவருக்கு எந்த லிங்க் நீங்கள் அப்லோட் பண்ணீங்களோ அந்த லிங்க்கை இங்கே PASTE பண்ணணும். நீங்கள் கூகுள் டிரைவ் கிரியேட் பண்ண ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போல் தனித்தனி ஃபோல்டர்ஸ் வந்திருக்கும். இதில் அந்த மாணவர் எந்த போட்டியில் வெற்றி பெற்றாரோ அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் நீங்கள் பதிவேற்றம் செய்த அந்த மாணவருடைய படைப்பு வந்துட்டு அதற்கு பக்கத்திலேயே த்ரீ டாட்ஸ் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு காப்பி லிங்க் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதுக்கப்புறம் திரும்பவும் உங்களுடைய மொபைலில் உங்களது பள்ளியின் EMIS லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் கூகுள் டிரைவ் லிங்கை காப்பி பண்ணினதுக்கப்புறம் இந்த பேஜுக்கு வரும்போது இந்த பேஜ் உங்களுக்கு க்ளோஸ் ஆகிட்டு வந்திருந்ததுன்னா திரும்பவும் செலக்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு கல்ச்சுரல் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கிளாஸ் டைப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு டைப் ஆஃப் காம்படிஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஈவெண்ட் கேட்டகரி, அதன் பிறகு டைப் ஆஃப் ஈவெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதுக்கப்புறம் திரும்பவும் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு ஆல்ரெடி பார்ட்டிசிபெண்ட்ஸ் ஆட் பண்ணி நம்ம வியூ பண்ணி பார்த்ததுனால வின்னர்ஸை மட்டும் செலக்ட் பண்ணுவதற்கு செலக்ட் வின்னர் அப்படிங்கிற ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் ஆல்ரெடி நீங்கள் பதிவேற்றம் செய்த மாணவர்களுடைய பெயர் வந்திருக்கும். எந்த மாணவர் முதலிடம் பிடித்தாரோ அந்த மாணவருடைய பெயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸை ஃபஸ்ட்டு டிக் பண்ணுங்கள். அதன் பிறகு இரண்டாவது இடம் பிடித்த மாணவருடைய பெயரை செலக்ட் பண்ணுவதற்கு அந்த மாணவருடைய பெயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸை ரெண்டாவதாக டிக் பண்ணுங்க. பிறகு மூன்றாம் இடம் பிடித்த மாணவருடைய பெயரை நீங்கள் செலக்ட் பண்ணுவதற்கு அந்த மாணவருடைய பெயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸை மூணாவதாக டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிளேஸ் த்ரீ அப்படின்னு வந்திருக்கும். மாணவருடைய பெயர் எந்த ஆர்டரில் இருந்தாலும் நீங்கள் எந்த மாணவர் முதலிடம் பிடித்தாரோ அந்த மாணவருடைய பெயர் மட்டும் முதலாவதாக டிக் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு என்டர் வீடியோ லிங்க் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் காப்பி பண்ண லிங்க் PASTE பண்ணுவதற்கு அந்த பாக்ஸ் மேலே வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். பேஸ்ட் அப்படின்னு கேட்கும். பேஸ்ட் கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததும் the selected winners list cannot be edited, please check before submitting the winners list அப்படின்னு கேட்கும். சப்மிட் கொடுத்துருங்க.
நீங்கள் சப்மிட் கொடுத்ததும் வின்னர்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கும். திரும்பவும் வின்னர்ஸை வியூ பண்ணி பார்ப்பதற்கு வியூ வின்னர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா முதலிடம் பிடித்த மாணவருடைய பெயர் வந்துட்டு அவர்களுடைய ஃபோட்டோவும் வந்திருக்கும். அதே போல் இரண்டாம் இடம் பிடித்த மாணவருடைய பெயர் ஃபோட்டோ, மூன்றாம் இடம் பிடித்த மாணவருடைய பெயர் ஃபோட்டோ, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். எந்த டைட்டில் அந்த மாணவர் வெற்றி பெற்றாரோ அதனுடைய விவரமும் வந்திருக்கும். அதே போல் வரைதலும் வண்ணம் தீட்டுதலும் மற்றும் அறிவியல் கண்காட்சி ஆகிய டாபிக் வந்து நம்ம புகைப்படம் மட்டும் பதிவேற்றம் செய்வதனால என்டர் வீடியோ லிங்க் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் அந்த புகைப்படத்தோட லிங்க் பதிவேற்றம் செய்ய வேண்டாம். மற்ற ஒம்பது காம்படிஷனுக்கு மட்டும் நீங்கள் ஏற்கனவே வீடியோ லிங்க்கை காப்பி பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு செலக்ட் வின்னர்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் வீடியோ லிங்க் அப்படிங்கிற இடத்துல அந்த வின்னர்ஸோட வீடியோ லிங்க்கை PASTE பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்து கொள்ளுங்கள். இதே போல் வேறொரு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுடைய விவரங்களை நீங்கள் பதிவேற்றம் செய்வதற்கு திரும்பவும் டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிற இடத்துல இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத டிஃபால்ட்டாக விட்டுட்டு அதன் பிறகு ஈவெண்ட் கேட்டகரி அப்படிங்கிற ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறொரு காம்படிஷனுக்கு வந்து வின்னர்ஸை செலக்ட் பண்ணுவதற்கு அந்த காம்படிஷனோட பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய சப் டாப்பிக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு எப்பொழுதும் போல் ஆட் பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பள்ளி அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களை முதல்ல செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. அதன் பிறகு வியூ பார்ட்டிசிபென்ட்ஸ் கிளிக் பண்ணும்போது நீங்கள் பதிவேற்றம் செய்த மாணவர்களுடைய பெயர் வந்திருக்கும். இறுதியாக செலக்ட் வின்னர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பள்ளி அளவில் முதலிடம் பிடித்த மாணவருடைய பெயரை நீங்கள் முதலாவதாக செலக்ட் பண்ணிவிட்டு வின்னர்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் என்டர் வீடியோ லிங்க் அப்படிங்கிற இடத்துல அந்த மாணவருடைய வீடியோ லிங்க் PASTE பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்து கொள்ளலாம். நன்றி.